வறண்ட மண்ணில் சூரியன் கருகும் வேளை. ஒரு விவசாயி விதை மூட்டையுடன் வயல் நோக்கி பார்க்கிறார். மற்றவர்கள் சந்தேகத்தோடு அல்லது பரிதாபத்தோடு பார்க்கிறார்கள். அவர் எதையும் கவனிக்காமல் விதைகளை மண்ணில் விதைக்கத் தொடங்குகிறார். இந்த நேரத்தில் விதை போடுறது வீணு என்று கிராமத்தவர்கள் சிரிக்கிறார்கள். ஆனால் அவர் அமைதியாக தனது நம்பிக்கையை பணியாக மாற்றுகிறார். சில நாட்களில் வானம் மாறத் தொடங்குகிறது. மேகங்கள் திரண்டுவிட்டு முதல் மழை துளிகள் பூமியை தொட்டவுடன் நிலம் உயிர்ப்பெடுக்கிறது. ஒரு சிறிய பச்சை முளை மண்ணைத் தள்ளி மேலே வருகிறது. அதையே பார்த்து அனைவரும் ஆச்சரியப்படுகின்றனர். சில வாரங்களில் அந்த வயல் முழுவதும் பசுமையால் நிரம்புகிறது. முன்னால் இகழ்ந்தவர்கள் இன்று பெருமையுடன் பாராட்டுகின்றனர். விவசாயி சிரித்தபடி சொல்கிறார், உழவன் விதை போட்டதால் தான் விளைச்சல் இல்லை.